திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த பதிவில் நீங்கள் பார்க்க இருக்கிறது அடியேன் டெலி சேனலான சிவ சிவ அன்பே சிவம் சேனலில் ஆற்றிய உரையின் மூன்றாவது பாகத்தை பார்க்க இருக்கிறீங்க. இரண்டு பாகத்தை பார்த்து வியூஸ் தந்தவங்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சிவாய நம.
நேரத்துல உதவி பண்றதுக்கு ஒரு பணத்தை எம்பெருமான் என்ன செய்வாரு, நமக்கு கொடுப்பார். அதை தான் அவரு செய்வார். அதுக்காக தான் இந்த பாடல்கள்லாம் நாங்க வந்து என்ன பண்றது, பாட சொல்றது. அந்த மாதிரி பாடி நிறைய பேரு அவங்களோட கஷ்டங்கள்லாம் தீர்த்திருக்காங்க அப்படிங்கிறது உண்மைதான். அப்ப அவனோட திருவடி வேணும் அப்படின்னா இந்த அள்ளி விழியால் இந்த பாடலை பாடலாம். அதே மாதிரி இன்னொன்னு, அதாவது திருப்புகழ் பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் எழுத்துக்களாக இருக்கட்டும், வார்த்தைகளாக இருக்கட்டும், சந்தமா இருக்கட்டும், எதுகை மோனை, அந்த மாதிரி ரொம்ப சிறப்பா நிறைஞ்சது. இன்னொன்னு சொல்ல பாத்தீங்கன்னாக்கா திருப்புகழை வந்து பிரிச்சு படிக்கிறது, இப்ப தேவாரம் படிக்கிறதே சில பேர் கஷ்டம்பாங்க. இருந்தாலும் தேவாரத்தை கூட நம்ம என்ன செய்யலாம், நம்ம பிரிச்சு ஈஸியா கொஞ்சம் படிச்சிடலாம். ஆனா திருப்புகழை படிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா வார்த்தைகள் வந்து அப்படி ஒரு மென்மையாவும் இருக்கும், வன்மையாவும் இருக்கும். அந்த வார்த்தைகள்லாம் பிரிச்சு படிக்கிறதுங்கிறதே ரொம்ப கஷ்டம். அதாவது என்ன சொல்ல, ஒரே வார்த்தையில ஒரே எழுத்துல, இப்ப தகர எழுத்து, இப்ப இந்த பாடல் நான் இப்ப அடுத்த பாட போற பாடல் பாத்தீங்கன்னா தகர எழுத்துல உள்ளது. அப்ப அந்த ஒரு எழுத்தையே மாத்தி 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 போட்டு, ஆனா பொருள் என்ன இருக்கும், வேற வேற இருக்கும். அந்த மாதிரி சிறப்பான பாடல்கள்லாம். அதாவது இன்னும் என்ன சொன்னாங்கன்னா, குழந்தைங்களுக்கு வந்து பேச வரல, இல்ல தமிழ் பேசுறது ரொம்ப திக்கி திக்கி பேசுறாங்க, ஆஹ் இன்னும் தெளிவா வார்த்தை வரல அப்படின்னா அந்த திருப்புகழை தான் மனப்பாடம் பண்ண சொல்லுவாங்க. அப்படி மனப்பாடம் பண்ணாங்கன்னாலே அவங்களுக்கு வந்து தமிழ் வந்து என்ன ஆகுமா, ரொம்ப சரளமா வரும். அப் அத்தகைய பெருமை வாய்ந்தது இந்த திருப்புகழ். இந்த பாடலே பாருங்களேன். திதத்தத்தித்தாதை தாதுதித்தத்திதாம் திதத்தத்ததித்தத்திதித்தித்ததேதுத்தித்தத்த திதத்தத்ததத்ததித்திதத்தை தாதுதி தேதுதி தாததத்து திதத்தத்ததித்தித்தி தி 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 தொந்ததே. ஏதாவது ஒன்னாவது புரியுதா பாருங்க. எல்லாம் திதி ததி துதி துத்திதி தத்திதின்னு எல்லா தகர வரிசை எல்லாம் தானா தா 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 தி தி து து இந்த வார்த்தையை தான் போட்டிருக்காரு. ஒரு வார்த்தைக்காவது நேரடியா ஒரு, இப்ப இந்த வார்த்தையில பாத்தீங்கன்னா திதத்தத்ததித்ததத்தை தாதி தி தே துதை ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கிற. இப்போ நம்ம ஒரு வார்த்தையை சொல்றோம், இப்ப மலர் அப்படின்னா நமக்கு மலர்னா உடனே நமக்கு தெரியும். இப்ப நம்ம ஒரு ஒரு இப்ப இறைவன் அப்படின்னா இப்படி இறை இறை அந்த உருவம் நமக்கு மனசுக்குள்ள வருது. இப்ப இந்த பாடல்ல பாத்தீங்கன்னா திதித்தத்ததித்தை திதித்தாதை தாது துத்திதத்திதா. எந்த வார்த்தையாவது நம்ம நம்ம பேசுற வார்த்தையில ஒரு அர்த்தமுள்ள வார்த்தையா இருக்கா பாத்தீங்களா? ஒண்ணுமே இல்லை. ஆனாலும் இந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தம் இருக்கு அப்படின்னு. ஏன்னா இதை வந்து நம்மளால டக்குன்னு புரிஞ்சுக்க முடியுமானா நமக்கு புரியவே புரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு தான் நமக்கு ஞானம் இருக்கு. இப்ப வந்து நல்ல ஞானம் பெற்றவர்கள் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு வந்து என்ன ஆகும், இந்த மாதிரி பாடலை பாடும்போது சரி இதுக்கு இதான் அர்த்தம். தமிழ் புலவர்கள் அப்படின்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா, ஞானிகள் புலவர்கள், அவங்க அவங்களுக்கெல்லாம் ஓரளவு புரியும். ஆனா நம் நம்ம மாதிரி சகல மக்கள் அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா, சாதாரண மக்களுக்கு வந்து இந்த வார்த்தைகள்லாம் புரியாது. இப்ப இந்த ஒவ்வொரு வார்த்தையுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அர்த்தத்தை தரக்கூடியது அப்படின்னு அப்படி சிறப்பான ஒரு ஒரு இது அப்படின்னு சொல்றாங்க. அது பாருங்க, அதாவது இதுக்கு என்ன அர்த்தம்னு, ஏன்னா ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தம் கண்டுபிடிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இப்ப இதுல என்ன சொ இந்த பாடலுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, தித தத்ததித்த அப்படிங்கிறது தாளமா, தித தத்த தித்த அப்படின்னு தாளம் போடுற. அப்படி தாளம் போடத்தோ தாளம் போட்டுக்கொண்டு, ஏன்னா இறைவன் எப்படிப்பட்டு எப்படிப்பட்டவர், ஆடிக்கொண்டு இருப்பவர். நடராஜ பெருமான் வந்து என்னது ஆடிட்டு இருக்காரு. அவர் ஆடிட்டு இருக்கறனாலதான் நம்ம உயிரோட ஓடிட்டு இருக்கோம். இல்லைன்னா நம்ம உயிர் வந்து எப்பயோ போயிரும். இந்த உலகமே வந்து அவர் ஆடுறதுனாலதான் உலகம் இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல திதி தத்ததித்தத் அப்படின்னு ஆடிட்டு இருக்க ஈசனும் பிரம்மாவும் தயிரை உண்டு பாற்கடலை பாயாக கொண்டு பெருமானும். அப்ப இவங்கெல்லாம் அதாவது சிவனும் ஆஹ் பிரம்மாவும் ஆஹ் பாற்கடல்ல இருக்கிற பெருமாளும் வணங்குகின்ற முருகனே. அப்ப முருகப்பெருமானை வந்து யாரெல்லாம் வணங்குறாங்களாம், இந்த மாதிரி திதி தத்த தித்தித்துன்னு ஆடிட்டு இருக்கிறவரு, அவரே ஆடிட்டு இருக்காரு. அவரே வந்து என்ன பண்றாராம், இந்த முருகப்பெருமானை வணங்குகிறார் அப்படின்னு சொல்றாரு. அப்படி அந்த முருகப்பெருமானை பிரம்மாவும் வணங்குறாங்க, விஷ்ணுவும் வணங்குறாங்க. அப்படிப்பட்ட வணங்குகின்ற முருகனே தெய்வ யானையின் தாசனே. தெய்வ யானை என்ன என்னவா வச்சிருக்கிற நீ, மனைவியா வச்சிருக்கிற அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது இறப்பு பிறப்பு என்னும் பொல்லாத, என்னைக்குமே இறப்பு பிறப்பு, அதாவது பிறக்கிறோம் அப்படின்னா இறப்பு உண்டு. இன்னும் சொல்ல போனாக்கா பத்து மாசம் கழிச்சு நம்ம வருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பத்து மாசங்கிறது நமக்கு தெரியும். ஆனா என்னைக்கு வருவோம் அந்த பிறப்பு தேதி தெரியுமா? நமக்கு தெரியாது. அது போல இறப்பு தேதி தெரியுமானா அதுவும் தெரியாது. ஏன்னா அது தெரிஞ்சு நம்ம வாழ்க்கையே நரகமாயிரும். அதனாலதான் எம்பெருமான் என்ன பண்றாரு, அந்த ரகசியத்தெல்லாம் அவரே வச்சுக்கிறாரு. ஏன்னா இதெல்லாம் தெரிஞ்சா நீ உன்னால உயிரோடே இருக்க முடியாதுடா, நீ பிறந்தாலும் செத்தவனுக்கு சமந்தான், அதனால அதெல்லாம் நான் வச்சுக்கிறேன், நீ உயிரோட இருப்பன்னு நினைச்சே என்ன பண்ணு, வாழ்க்கையை நடத்து. அப்பதான் உன்னோட வாழ்க்கை எப்படி இருக்கும், சந்தோஷமாக போயிட்டு இருக்கும். நீங்க நினைச்சு பாருங்களேன். அதாவது என்னன்னா, இப்ப நமக்கு வந்து உனக்கு அறுபது வருஷம் தாமா, அதுக்கப்புறம் நீ இறந்துருவ, பிறக்கும் போதே வந்து பத்து மாசம் பத்து மாசம் கழிச்சு பிறந்தமா இத்தனை வருஷம் கழிச்சு இறந்துருவ அப்படின்னு தெரிஞ்சுதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம வந்து நிம்மதியா இந்த உலகத்துல வாழ முடியுமா நினைச்சு பாருங்க. நமக்கு குழந்தையா இருக்கட்டும், கணவரா இருக்கட்டும், இல்ல சுற்றத்தாரா இருக்கட்டும், அத்தை மாமா சித்தின்னு இவ்வளோ உறவுகளை தேடி வச்சிருக்கோம். நம்ம பிறந்த உடனே அத்தனை உறவுகளை நம்ம தேடிக்கிறோம். அத்தனை உயிர்களும் உயிர்களையும் நம்ம வந்து என்ன பண்றோம், பாக்குறோம். அப்ப நம்ம கூட இருக்கிற அத்தனையுமே நம்ம எல்லாரும் இருப்பாங்க. இப்ப நம்ம அப்பா இருப்பாங்க, அம்மா இருப்பாங்க, அண்ணன் இருப்பான், தம்பி இருக்கான். ஆஹ் நீ மட்டும் என்ன பண்ணிருவ, இத்தனாம் தேதி நீ இறந்து போயிருவ அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம வந்து அவங்க கூட எல்லாம் ஒரு சந்தோஷமாக நம்மளோட பேச முடியுமா? இல்ல நம்ம வாழ்க்கைய வந்து நிம்மதியா வாழ முடியுமா? நாளை காலையில நீ இறந்து போயிருவேன்னா நைட்டு உங்களுக்கு தூக்கம் வருமா? கண்டிப்பா வராது. அப்ப அது அதாவது நாளைக்கு இறந்து போயிருவோன்னு தெரிஞ்சா இன்னைக்கே நம்ம போய் சேர்ந்துருவோம். அது போலதான் நம்ம வாழ்க்கை இருக்கும். அதனாலதான் அந்த ரகசியத்தெல்லாம் என்ன பண்றாரு இறைவன் தனக்கே வைத்துக் கொள்கிறார். ஏன்னா மனிதர்கள் வந்து நிம்மதியாக அவங்களோட, இன்னும் சொல்ல போனா நம்ம வினைய கழிக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் அவர் இந்த உடலை கொடுத்திருக்கிறார். நம்ம செஞ்ச வினையெல்லாம் கழிச்சிட்டு நல்ல பிறவியாக, அடுத்த பிறவியாவது ஒரு நல்ல பிறவி, இது போல ஒரு மனித பிறவியா பிறந்தா கூட இறைவனையே வணங்குகின்ற, இறைவனையே போற்றுகின்ற, இறைவனையே பாடுகின்ற ஒரு நல்ல பிறவி நமக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிற இதை வந்து இறைவன் நமக்கு தரார். அப்ப அந்த மாதிரி ஒரு வாழ்க்கைய தரணும். அப்ப அந்த இறப்பு பிறப்புங்கிற அந்த பொல்லாத இதுல இருந்து நீ என்ன பண்ணணும், இவ்வுடல் தீயினில் வேகும் போது, எப்போ எப்போ வேக போகுது இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா இந்த வினையெல்லாம் அழிச்ச பிறகு எல்லாம் முடிஞ்சு. அப்ப நீ என்ன பண்ணணும், என்ன வந்து காப்பாத்தணும்னு இவர் சொல்லல. நீ என்னை வந்து காப்பாத்துப்பா, இந்த மாதிரி என் கடைசி நேரத்துல என் உயிர் போக போகுது, அப்ப நீ வந்து என்னை காப்பாத்திருன்னுலாம் வேண்டல. அவர் என்ன பண்றாரு, அந்த கடைசி நிமிஷத்துல நீ என்ன பண்ணணுமா, உன்னை நினைக்க வரம் தர வேண்டும். எவ்வளவு ஒரு அருமையா கேக்குறாரு பாருங்க. அததான் நாமும் கேட்கணும். கடைசி நேரத்துல எங்க அப்பாவையோ எங்க அம்மாவையோ என் புள்ளையோ என் கணவரையோ என் பேரனையோ பேத்தியோ நான் நினைச்சுக்கிட்டு இருக்க கூடாது. ஐயோ பேரன் வந்து அடுத்தது டாக்டருக்கு படிச்சானா அவன் நல்லா படிப்பானா, ஐயோ நம்ம பேத்திக்கு வந்து பொண்ணு தேடினாங்களா அது கிடைச்சு கிடைக்குமா, அப்படியெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது. இந்த உலகத்துல இருக்கிற உயிர்கள் மேல என்ன பண்ணக்கூடாது, அன்பு வைக்க கூடாது. அந்த கடைசி நேரத்துல யார நினைக்கணும், எம்பெருமானதான் நினைக்கணும். அந்த மாதிரி உன்னை நினைக்கிறதுக்கு எனக்கு வரம் கொடுன்னு கேக்குறாரு. அதையும் வந்து நீ என்ன, நீதான் தரணும். ஏன்னா உன்னை நினைக்கணும்னா உன்னருளாலே உன்தாள் வணங்கின, உன்னை வணங்கணும்னாலும் நீதான் எனக்கு அருள் தரணும். அதே மாதிரி உன்னை நினைக்கணும்னாலும் நீதான் எனக்கு அருள் தரணும். அப்ப இந்த மாதிரி எல்லாரும், அதாவது திதித்தத்த தித்தத் அப்படின்னு ஆடிக்கிட்டு இருக்கிற ஈசனும் பெருமாளும் அஹ் பிரம்மாவும் அப்படி வணங்குகின்ற முருகப்பெருமானே, அத்தனை பேரும் வணங்குனா கூட நீ என்ன செய்யணும், இந்த பொல்லாத உலகத்துல இந்த இறப்பு பிறப்புங்கிறத எல்லாத்தையும் அழிக்கிறது நீதான். அப்ப அந்த மாதிரி நீ அழிக்கும் போது, அந்த மாதிரி அழிஞ்சி என்னோட உடல் வந்து தீயில வேகும் போது, இன்னும் ரெண்டு நிமிஷத்துல எனக்கு கொல்லி வைக்க போறாங்க. அப்ப அந்த மாதிரி வேகும் போது நீ என்ன பண்ணணும், உன்னை நினைக்கிறதுக்கான வரத்தை நீ எனக்கு தரணும்பா அப்படின்னு சொல்லி அருமையா கேக்குறார். இதேதான் வந்து நம்மளும் கேட்கணும். இதே மாதிரி திருப்புகழ்ல சரி என்னம்மா இது மட்டும் போ பேதுமா, எங்களுக்கு பணம் வேணும், பொருள் வேணும், கல்யாணம் வேணும், அது வேணும், இது வேணும், நாங்க எவ்வளவோ ஆசைகள் வச்சிருக்கோம். அப்ப அதெல்லாம் நிறைவேறணும்னா அதுவும் அதுவும் அந்த திருப்புகழ்ல இருக்கு. நான் முதல்ல சொன்ன மாதிரி நமக்கு பணம் வேணும்னா பணம் கிடைக்கும், அருள் வேணும்னா அருள் கிடைக்கும், பொருள் வேணும்னா பொருள் கிடைக்கும். எது வேணும்னாலும் எம்பெருமானை நம்ம வணங்கினோம்னா அது எல்லாமே நமக்கு இந்த திருப்புகழ் தரும். அத்தகைய சிறப்பு வாய்ந்த திருப்புகழ் என்று கூறி, அனைத்தையும் அருள வல்லது இந்த திருப்புகழ் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். சிவாய நம.
ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப சிறப்பா இருந்தீங்க.
சிவாய நம.
நன்றி. சங்கீதா இருக்கியா?
ஆ இருக்கேங்க ஐயா.
பாத்துக்கோங்க.
அம்மா ரொம்ப நன்றி. ரொம்ப அழகா இருந்தது திருப்புகழ் கேட்க கேட்கவே. இன்னும் முழுசா பாடினா ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் பாடி நீங்க அதுவே வந்துட்டு முழுசா கேட்ட இது எங்களுக்கு இருந்தது. ரொம்ப நன்றி. சோ நாங்க திருப்புகள்லாம் கேட்டதே கிடையாது.
ரொம்ப நன்றிமா, ரொம்ப நன்றிமா.
நீ உங்களுடைய அந்த ஸ்பீச் மூலமா தான் நான் கேட்டுட்டு ரொம்ப இனிமையா இருந்தது, ரொம்ப அருமையா.
ஏன்னா இல்ல நம்ம ஃபுல்லா பாடலே பா
ஆமா ஆமா.
இல்ல ஃபுல்லா பாடலே பாடணும்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல்லாவே பாடலாவே முடிஞ்சிரும். அதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சம், ஏன்னா அப்பதான் சுவை தெரியும் எல்லாருக்கும். சரி இப்படி எல்லாம் அந்த பாடல் இருக்கு, நம்ம போய் படிக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் வரும் பாத்துக்கோங்க.
இன்னொரு நாளைக்கு நீங்க திருப்புகழ் பாடல் மட்டும் பாடி எங்களுக்கு காமிச்சிருங்கம்மா. ரொம்ப நல்லா இருக்கு. உங்க வாய்ஸும் அழகா இருக்கு.
கண்டிப்பாமா, கண்டிப்பா. உங்க விருப்பம் என்னவோ அதை செய்ய அடியேன் கடமைப்பட்டிருக்கம்மா.
வாய்ஸ் ரொம்ப அழகா இருக்குங்கம்மா. ரொம்ப சூப்பரா இருந்தது. நல்லா அந்த பாடல் பாடும்போது அதுக்கான அந்த ஸ்ருதி அழகா பாடுறீங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ கேட்க கேட்க ரொம்ப
நம்ம எல்லாம் எம்பெருமானோட கருணை தாம்மா, வேற ஒண்ணும் கிடையாது. அவன் அவன் ஆட்டுறான், நம்ம ஆடுறோம், அவ்வளவுதான்.
கண்டிப்பா கண்டிப்பாங்கம்மா. ரொம்ப அருமையா இருந்ததுமா. மிக்க நன்றிம்மா.
ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி.
இதே மாதிரி நீங்க பாடலை எங்களுக்கெல்லாம் பாடி ஆஹ் எங்களை மகிழ வைக்கணும்னு நினை நன்றிங்கம்மா.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா.
வாழ்க வளமுடன்மா.
அது அது ஒரு தடவை அந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் கூட போட்டுக்கலாம்.
ஆமாங்கம்மா, பாடல் மட்டும் பாடி காட்டிடுங்கம்மா.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா.
ஆஹ் பாஸ்கர் ஐயா, கேள்விகள் கருத்துக்கள் இருந்தா கேளுங்க ஐயா.
ரொம்ப நன்றிங்கம்மா. ஆஹ் இந்த திருப்புகழ் ஆஹ் ரொம்ப ஆஹ் ரொம்ப நல்லா இருந்ததுமா கேட்கறதுக்கு.
ஆஹ் ரொம்ப நன்றி ஐயா.
அதாவது ஆஹ் திருப்புகழெல்லாம் இந்த முத்தை தரு அந்த பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ராகம் நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா அதனுடைய அர்த்தங்கள்லாம் இன்னைக்கு தான் நீங்க சொன்னீங்க, ஒவ்வொரு லைன்லயும் என்னென்ன அர்த்தம்னு. ஆஹ் ரெண்டாவது கடைசியா ஒரு பாட்டு பாடினீங்களே, தகரத்திலேயே வருது இல்லைங்களா? அது யூடியூப்ல எல்லாம் போட்டா அந்த பாட்டு கிடைக்குங்களா? கூகுள்ல போட்டா கிடைக்குங்களா?
ஆஹ் எனக்கு இன்னும் தெரியல ஐயா. இதெல்லாம் நாங்க வந்து புக்ல இருந்து தான் கலெக்ட் பண்ணி நாங்க இதெல்லாம் பேசுறோம். இந்த பாடல் அதுல இருக்குமா? எப்படி இருக்கும்? ஏன்னா எல்லாம் திருப்புகழ் ஃபுல்லாவே இப்ப பதிவேற்றி இருக்காங்கல்ல. அந்த முதல்ல
இருக்கு இருக்குங்க ஐயா. நீங்க தேடி பாத்தீங்கன்னா இருக்கும். அந்த பர்டிகுலர் பாடல் வந்து
கண்டிப்பா இந்த ஃபர்ஸ்ட் லைனை போட்டு திதத்தத்த தித்தத் அப்படின்னு போட்டே நீங்க வந்து போட்டீங்கன்னா கண்டிப்பா வரும். ஏன்னா இப்ப எல்லாத்தையுமே தான் பதிவேற்றி வச்சிருக்கிறாங்கல்ல.
ஆஹ் கரெக்ட் அம்மா. அந்த
தனித்தனியா பாடலே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்கம்மா. இருக்கு இருக்கு, கூகுள்லயே இருக்கு,
ஆஹ் சரி,
அப்படிங்களா?
யூடியூப்லயே இருக்கு.
கண்டிப்பா இருக்கும்.
ஆ, ரொம்ப நல்ல விஷயம் தான்.
ஆமா.
இப்ப எல்லாமே தான் கிடைக்குது நமக்கு.
ரொம்ப நல்லது,
வலைத்தளம்ங்கிறது வந்து அத்தனையும் கிடைக்கிற ஒரு இதா தானே இருக்கு நமக்கு.
நல்ல விஷயமா. அந்த இது அதனுடைய ஒவ்வொரு விளக்கமும் எழுதியிருந்தாலும் நல்லா இருக்கும். இது என்ன, எனக்கு ரொம்ப நாள் ஆசை, இந்த திருப்புகழ் ஒவ்வொரு வரியையும் விளக்கி சொல்ற மாதிரி ஏதாவது இருக்குமான்னு பார்த்துட்டு தான் வரேன். ஆஹ் சில இடத்துல கிடைக்குது.
ஓ சரி சரி.
இன்னைக்கு உங்க மூலமா ரொம்ப தெரிஞ்சது. ரொம்ப நன்றிங்கம்மா.
ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றி ஐயா.
நன்றிகள் ஐயா. ராணிமா, கேள்விகள் இருந்தா கேட்கலாங்கம்மா, கருத்துக்கள் இருந்தாலும் சொல்லலாம்.
ஆ, வணக்கம்மா. கேள்வி எதுவும் இல்லை, அம்மாக்கு thanks சொல்லணும் தான் நான்.
ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
நன்றிம்மா, ரொம்ப நல்லா இருந்ததும்மா கிளாஸ்.
நீங்க ரசிச்சீங்க இல்லம்மா?
ரொம்ப ரொம்ப நன்றி.
அஹ் உங்களுக்கு ரசிப்பா இருந்தது இல்ல? உங்களுக்கு பிடிச்சிருந்தது இல்ல?
ஆ, ரொம்ப பிடிச்சதும்மா, ரொம்ப நன்றிம்மா.
அதுவே ரொம்ப சந்தோஷமா, அதுதான் சந்தோஷம் எங்களுக்கு.
ம், ஓகே, நன்றி நன்றி. ம், நன்றி.
ரொம்ப நன்றிம்மா.
நன்றிங்கம்மா ராணிமா. கண்ணகி அம்மா பேசுங்கம்மா.
ஆ அம்மா வணக்கம்மா.
நன்றி. அஹ் வணக்கம்மா.
ம். ஆ இந்த திருப்புகழ் வந்து இது வரைக்கும் நாங்க அது தப்பாவே படிக்க கூடாதுன்னு எங்க ஊர்ல ஒருத்தர் படிப்பாரு. அவர் படிக்கிறதா நாங்க கேட்டிருக்கோம். ஒண்ணுமே புரியாது.
ஆஹ்
ஆனா நீங்க படிச்சது ரொம்ப நல்லா புரிஞ்சுது.
அப்படியெல்லாம் கிடையாதும்மா.
இருந்தாலும் இனிமேட்டு நாங்களும்
அதாவது நம்ம எல்லாத்தையும் கரெக்டா படிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணோம்னா நம்மளால படிக்கவே முடியாது. தப்பும் தவறுமா. என்ன திருஞான சம்பந்தரே சொல்றாரு, கோழை மிழற்றாக அப்படின்னு. அது சின்ன குழந்தைங்க எப்படி பாடுமோ அது மாதிரி பாடினாலும் இறைவன் ஏத்துப்பாருன்னு. இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி படிக்க ஆரம்பிச்சாலே நமக்கு தானாவே அந்த லை- அந்த வரிகள் எல்லாம் நமக்கு புரிஞ்சிருமா, அது எல்லாம் வரும். நீங்க அதனால த- அவங்க படிக்க கூடாதுன்னு சொல்றதெல்லாம் நீங்க ஒரு இதா எடுத்துக்காதீங்க. நீங்க நல்லா படிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு சரியான வார்த்தைகள் நமக்கே கிடைச்சிரும். அது
ஆமா, நல்லா இருந்துச்சு கிளாஸ், ரொம்ப அருமையா இருந்தது.
ரொம்ப நன்றிம்மா.
நன்றிங்க.
நன்றிகள்மா. நீங்க சொன்னதுதான் உண்மைங்கம்மா, ஹண்ட்ரட் பர்சன்ட். நானும் விஷ்ணு சகஸ்ரநாமம்லாம் எனக்கு படிக்க தெரியாது, சான்ஸ்கிரிட்ல இருக்கும். சின்ன வயசுல இருந்து படிப்பேன், பாராயணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன்.
ஓ சரி சரி.
அப்புறமா ஒரு வீடியோ ஆடியோ போட்டு போட்டு கேட்டு கேட்டு படிக்க ஆரம்பிச்ச புக் வாங்கி இப்போ அவங்கள விட நான் தெளிவா அந்த ஸ்ட்ரெஸ் பாஸ் எல்லாம் அப்படியே அந்த சான்ஸ்கிரிட்ல வர அந்த அழுத்தம் எல்லாமே கரெக்டா எனக்கு வருதுமா.
கண்டிப்பாமா.
அந்த மாதிரி நீங்க சொன்ன மாதிரி பாட்டு பாடதான் வரும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஃபர்ஸ்ட் எல்லாம் மிஸ்டேக் மிஸ்டேக்கா பாடி பாடி இப்ப தெளிவா பாடுற மாதிரி வந்துருச்சு. ஸோ ப்ராக்டிஸ் தான் எல்லாமே.
கண்டிப்பாமா, கண்டிப்பா. நம்ம ஆஹ் கண்டிப்பா. அதாவது நம்ம எந்த அளவுக்கு பிராக்டிஸ் பண்றோமோ அந்த அளவுக்கு நமக்கு குரல் வளமும் வரும்மா.
நன்றி. கண்டிப்பாங்கம்மா.
ம்.
நன்றி, நன்றிகள்மா. இதே மாதிரி அஹ், சிவசிவ அன்பே சிவ தளத்திற்கு வந்து உங்களுடைய இந்த உரையும் மற்றும் பாடல்களையும் கேட்டு நாங்க அஹ், இன்புறணும்னு நினைக்கிறேன். மிக்க நன்றிகள்மா. வாழ்க வளமுடன்.
ஆஹ் சிவாய நமம்மா. இந்த நல்ல நிகழ்ச்சியை தந்த சிவசிவ அன்பே சிவம் சேனலுக்கும் மற்றும் அதன் ஒருங்கிணைப்பாளருக்கும் மற்றும் கலந்து கொண்டு அத்துணை அன்பர்களுக்கும் நீண்ட செல்வமும் நிறைந்த வாழ்க்கையும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எம்பெருமான்ட்ட விண்ணப்பம் வைத்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம். சிவாய நம. முடிச்சுக்கிறேம்மா.
திருச்சிற்றம்பலம். சிவாய நம, சிவாய நம.